Hi friends, welcome back to my channel Flavours of Dharani. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் கூட கிராக்கே இல்லாத குண்டு குண்டு குலாப் ஜாமூன் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? அதுக்கு நான் இன்றைக்கி ஆச்சி இன்ஸ்டன்ட் மிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 175 கிராம். இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஜென்டலாக நம்ம கையை வச்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணி மாவு பிசைகிறதுக்கு நான் வந்து பால் எடுத்திருக்கேன்.
இப்போது இந்த விட்டுக்கலாம்.
நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால். பால் வந்து சூடாக இருக்கக்கூடாது, நல்லா ஆறி இருக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப போட்டு பிசையக்கூடாது, லைட்டாக தான் நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் நமக்கு சாஃப்டாக வரும், இல்லைனா ஹார்ட் ஆயிரும்.
பால் சேர்த்து பண்ணும்போது நமக்கு ஒரு ரிச்சான ஃப்ளேவர் கிடைக்கும், அதுக்காக தான்.
பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது இந்த மிக்ஸுக்கு வந்து ஒரு அரை கப் பால் வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு.
மாவு வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கிற
இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கையில் வந்து நமக்கு ஒட்டணும், அதுதான் கரெக்டான பதம். அப்போ தான் கிராக் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் பிசைஞ்சு எடுத்துட்டேன். இப்போது இந்த மாவை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம சர்க்கரை பாகு தயார் பண்ணிடலாம். இதுக்கு நான் 500 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அந்த பேக்கெட் பின்னாடி அதிகமாகவே அளவு கொடுத்துருப்பாங்க, நமக்கு 500 கிராமே போதும். நம்ம சர்க்கரை எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவு தண்ணி தேவைப்படும். இப்போ இந்த அளவுக்கு அதிகமாக நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா பாகு வந்து மீதி ஆகிடும். அதனால் இந்த அளவே நமக்கு போதுமானது. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி ஜென்டலாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இந்த பாகு லைட்டாக சூடானதும் இதில் ஒரு பிஞ்ச் அளவு நான் குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 5 ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இது கொஞ்சம் நல்லா கொதித்து வர வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுறலாம். இதுக்கு வந்து கம்பி பதம் நமக்கு தேவையில்லை. நல்ல ஒரு வாட்டி நுர பொங்கி வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம மாவை உருட்ட ஆரம்பிச்சிடலாம். கையில் நெய் அல்லது எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு கொஞ்சமாக மாவு எடுத்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி உருட்டினா போதும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கிராக் இல்லாமல் நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இதே மாதிரி எல்லா உருண்டைகளையுமே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரெஸ் பண்ணக்கூடாது. எல்லா உருண்டைகளையுமே உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு 23 உருண்டைகள் கிடச்சிருக்கு. இப்போது எண்ணெய் சூடானதும் நம்ம ஒவ்வொரு உருண்டையாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, மிதமான சூடில் இருந்தாலே போதும்.
இந்த அப்பப்போ லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், எந்த வித கிராக்குமே இல்லை. இந்த மாதிரி பொன்னிறமாக வந்ததும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போது இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இந்த எண்ணெய் வந்து வடியட்டும். இப்போ நம்ம அடுத்த பேட்சையும் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா உருண்டைகளையுமே நான் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ இதை சர்க்கரை பாகில் சேர்த்துடலாம். பாகு வந்து சூடாக இருக்கும் போதே சேர்த்துருங்க. அப்போ தான் குலாப் ஜாமுன் உருண்டைகள் வந்து சர்க்கரை பாகில் நல்லா ஊறி போய் இருக்கும். ஒரு 20 நிமிஷம் கழித்து இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட குலாப் ஜாமுன்ஸ் ரெடி ஆகிடுச்சு.
இப்போ நான்
இதை எடுத்து காட்டுறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுட்டு பாருங்கள். சுகர் சிரப் வந்து ஃபுல்லாகவே இந்த உருண்டைகளில் உறிஞ்சிருக்கு. அவ்வளோதாங்க. இதே மெஷர்மெண்ட்ஸோட நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.